சக்கரவள்ளி கிழங்கு பிரெஞ்சு ப்ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. Sri Lakshmi channel லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சக்கரவள்ளி கிழங்கோட தோலை நம்ம முதல்ல எடுத்துடுறோம். இப்படி சீவி எடுத்துடணும். தோல் சீவுறதை வச்சு நீங்கள் சீவி எடுத்துருங்க. சக்கரவள்ளி கிழங்குல ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ் தான் பண்ண போகிறோம். பாருங்கள் அதுக்கு எப்படி கட் பண்ணுறோன்னு. இந்த மாதிரி சக்கரவள்ளி கிழங்கை நீங்கள் கட் பண்ணிக்கணும். ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ்க்கு ஸ்வீட் பொட்டேட்டோ சக்கரவள்ளி கிழங்கை இப்படி கட் பண்ணி வச்சுருக்கோம். இனிமேல் இதை வந்து நாம் எண்ணெயில் பொரிக்க போகிறோம். இப்போ சக்கரவள்ளி கிழங்கை கட் பண்ணி அதை தண்ணியில் போட்டாச்சு. இல்லைன்னா அது வந்து கருத்து போயிடும். கருக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம இப்போ அதை தண்ணியில் போட்டோம். இப்போ சக்கரவள்ளி கிழங்கை இப்படி கழுவிட்டு நம்ம துணியில் போட்டு அதில் உள்ள ஈரத்தெல்லாம் எடுத்துடுறோம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கட் பண்ண சக்கரவள்ளி கிழங்கு பீஸுங்களை இதில் போட்டு பொரித்து எடுக்கிறோம். இது மீடியம் ஃப்ளேமில் நல்லா பொரியணும். இது உருளைக்கிழங்கு சிப்ஸு மாதிரி தான், ஆனால் சீக்கிரமாக நமுத்து போயிடும். அதுக்காக தான் ரெண்டாவது தடவை இதை எண்ணெயில் போட்டு நம்ம பொரித்து எடுக்கிறோம். இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நம்ம பொரிக்கலாம். ஃப்ரீசரில் வச்சுட்டு அதுக்கப்புறமா பொரித்தா கொஞ்சம் கிறிஸ்பியாக கொஞ்சம் ரொம்ப நேரத்துக்கு இருக்கும். இது உடனடியாக சாப்பிட்றதுன்னா தேவையில்லை. இப்போ இந்த நுரையெல்லாம் அடங்கிடுச்சு பார்த்தீங்களா? அதுக்கப்புறமா நம்ம வந்து இதை எடுத்துடலாம். இதில் ஒரு ஸ்வீட்னஸ் இருக்கனால இது ரெண்டாவது தடவை போடும்போது கொஞ்சம் ப்ரௌன் கலராக மாறும். இப்போ நம்ம பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ இதை ரெண்டாவது செகண்ட் டைம் போட்டோம்னா தான் அப்போ கிறிஸ்பியாக ரொம்ப நேரத்துக்கு இருக்கும். செகண்ட் டைம் போடும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இதை வந்து பார்த்துக்கணும். இல்லைன்னா இது வந்து கருகிரும் அந்த சக்கரவள்ளி கிழங்கு. இதில் இருக்க மாய்ஸ்ட்லாம் போகணும். அது வரைக்கும் நம்ம பொரிக்கணும்.
இப்போ பாருங்கள், நல்ல கலர் சேஞ்ச் ஆகிட்டு வருது பாருங்கள். நல்லா எல்லா சக்கரவள்ளி கிழங்கு பீஸும் மாறினதுக்கப்புறம் தான் நம்ம எடுக்கணும். சக்கரவள்ளி கிழங்கு பிரெஞ்சு ப்ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. நாம் இதில் சில்லி பவுடரும் சால்ட்டும் போட்டு தூவி நம்ம சாப்பிடலாம். இன்னும் பெப்பர் பவுடர் கூட சேர்த்து நம்ம போட்டுக்கலாம். நமக்கு என்ன இஷ்டமோ அந்த ஃப்ளேவரை இதோட சேர்த்துக்கலாம். பாருங்கள், சத்தம் கேட்குது. இப்படி பொரிஞ்ச உடனே எடுத்து நம்ம சில்லி பவுடர் போடணும். ஸ்ப்ரிங்கிள் the salt, சால்ட்டை ஸ்ப்ரிங்கிள் பண்ணி இப்போ சில்லி பவுடர் ஸ்ப்ரிங்கிள் பண்ணணும். நம்மளோட சக்கரவள்ளி கிழங்கு பிரெஞ்சு ப்ரைஸ் ரெடி ஆயிடுச்சு.